ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 4/5/2024 சனிக்கிழமை அன்று மதியம் சாதம் ரசம், மாலை அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறம் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலய முன்புற வளாகத்திலும் மிளகு சாதம் ஊறுகாய் சுமார் 1250 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கோபிநாத் ஸ்ரீ மகளா ஜுவல்லரி குடும்பத்தார், திரு பழனி முருகன் ஜுவல்லரி குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.